உடுமலை நகராட்சி பஸ் ஸ்டாண்டு பகுதியில் 55 லட்சம் ரூபாய் மதிப்பில் ஜல்லிக்கட்டு நினைவு சதுக்கம், தலைவர்கள் நினைவு பூங்கா, நீரூற்று திறப்பு விழா நடைபெற்றது. இவற்றை செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் திறந்து வைத்தார்.
50 கோடி ரூபாய் செலவில் அந்த சாலை அமைக்கப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். இப்படி பல்வேறு பணிகள் எல்லாம் இன்றைக்கு நம்முடைய மாவட்டம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. மேலும் நம்முடைய மாவட்டத்திற்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதோடு பல்வேறு பகுதியிலே இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனையை தீர்வு காண்பதற்குரிய நடவடிக்கைகளுக்கு புதிய திட்டங்களை உருவாக்கி அந்த பணிகளை எல்லாம் செய்வதற்கும் இன்றைக்கு இதே போல நம்முடைய உடுமலைப்பேட்டை நகராட்சி பொறுத்தளவு இன்றைக்கு நகராட்சியினுடைய நிதியிலும் சரி, அரசுடைய நிதியிலும் பல்வேறு பணிகள் நடைபெற்று ஓரளவுக்கு அந்த பணிகள் தன்னிறைவு அடைந்து வருகிறது. இங்கேயும் நம்முடைய அரசு மருத்துவமனையில் புதிதாக கூடுதலாக கட்டிடங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு குடிநீரை பொறுத்தளவு பிரச்சனை இல்லை என்கிற ஒரு சூழ்நிலையில் மன திருப்தி தரக்கூடிய வகையிலான ஒரு நகராட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது உடுமலைப்பேட்டை நகராட்சி என்கிற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. உள்ளபடியே அந்த விதத்தில் மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. என்றால் இயற்கை நமக்கு பக்கத்தில் நம்முடைய திருமூர்த்தி அணையும் சரி, நம்முடைய இயற்கை வளம் அமைந்திருக்கிற காரணத்தால் அன்றைக்கு கூட நான் கடந்த முறை நம்முடைய அந்த மலைப்பகுதிக்கு சென்ற பொழுது அன்றைக்கு மரியாதைக்குரிய வித்யாசாகர் ராவ் அவர்கள் நகரமன்ற தலைவராக இருந்தபோது இயற்கையாக இந்த வாட்டத்திலிருந்து அந்த தண்ணீரை கொண்டு வருவதற்காக பைப் லைன் அமைக்கப்பட்டதெல்லாம் கண்ணுக்கு பார்க்க பொழுது மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த வகையில் நமக்கு இயற்கை கொடை அமைந்திருக்கிற காரணத்தால் இந்த பிரச்சனையும் இன்றைக்கு நமக்கு இல்லை என்கிற சூழ்நிலை இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
விழாவில் பொள்ளாச்சி எம்பி ஈஸ்வரசாமி, நகராட்சி தலைவர் மத்தீன், முன்னாள் நகராட்சி தலைவர் வேலுசாமி, துணைத் தலைவர் கலைராஜன், கவுன்சிலர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர்.